மகன் மீது எனக்கு இருப்பதை போல. எதை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், எதிர்த்து எதிர்த்து பேசுறான், என்ன நினைச்சாலும் தான் நினைக்கிறதையே பண்றா. இப்படி சொல்றீங்கல்ல, உங்க எல்லாருக்கும் நான் ஒரு வார்த்தையை சொல்றேன். இதுதான் பெற்றோர்களுக்கான என் மூத்த சொல், முதல் சொல். நீங்க என்ன நல்ல பாடங்களை உங்கள் குழந்தைக்கு சொல்லித் தருகிறீர்களோ அதை உங்கள் குழந்தை உங்களுக்கு முன்னால் நிகழ்த்தி காட்டாது. ஆனால் இந்த உலகத்தில் அந்த குழந்தைக்கு என்று ஒரு சவால் வந்து நிற்கின்ற பொழுது அந்த சவாலை அது ஜெயிப்பதற்கு நீங்கள் வீட்டில் சொல்லிக் கொடுத்த அந்த அறச்சொல் அங்கே அதற்கு துணை செய்யும், அங்கே அது செயலாற்றும், அங்கே அது களமாற்றும். அப்பொழுது அதற்கான வெற்றி என்பது உங்கள் சொல்லால் நிகழும். இப்போ உங்க பேச்சு அது கேட்கலங்கிறதுனால நல்ல சொற்களை சொல்லுவதை தவற விட்டு விடாதீர்கள். இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன், ஒரு அம்மா முன்னால உட்காந்துக்கிட்டு என் பேச்சை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு. இது வரைக்கும் என்ன எதுல பார்த்திருக்கீங்க? இன்னைக்கும் அதுலயே பார்க்கணுமா? நேர்ல வந்திருக்கேன்ல, யாருக்காகவோ சேமித்து வைக்காமல் இதோ உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பேச்சை முழுமையாக கேட்க பழகிக் கொள்ளுங்கள். அரை மணி நேரம் இருந்தா யூடியூப்ல வந்துரும். இந்த லைவ் போயிட்டு இருக்கு. இந்த வினாடியை இந்த வினாடியை யார் ஒருவர் விழிப்புணர்வோடு அணுகுகிறார்களோ அவர்கள் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். நான் இப்படி சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கை நமக்கு சில சவால்களை தந்திருக்கிறது குழந்தைகள். இங்க ninth, tenth, plus one, plus two குழந்தைகள் இருக்கிறீங்க. அதுக்கு பின்னாலேயும் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இருக்கலாம். உங்க எல்லாருக்குமா சேர்த்து ஒரு விஷயத்தை சொல்றேன். டென்த் எங்க யாராவது இருக்கியாப்பா? லெவன்த்து, ம் நைன்த்து, ஒன்றும் இல்லை இரு. நைன்த்து கிட்ட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? Board exam. டென்த்தை சந்திக்கணும்னா நைன்த்தை உருப்படியா படிச்சாதான் டென்த்தை சந்திக்க முடியும். ஜாகிரதை சொல்றாங்களா? சரி, அப்போதான் நீ ஜெயிப்பேன்னு சொல்றாங்களா? ஜெயிச்சு வந்துருச்சுங்க டென்த்து. டென்த்து கிட்ட என்னப்பா சொல்றாங்க? டென்த்து மட்டும் படிச்சுட்டேன்னு வச்சுக்க, போர்டு எக்ஸாம் ஜெயிச்சா ஜெயிச்ச, இல்ல போச்சு, ஜெயிச்சிரு, அவ்வளவுதானா? பட்டோலி வீசி பரப்பே நீ நம்பி பாஸ் பண்ணி வந்து உட்காந்துருக்கு பிளஸ் ஒன். என்னப்பா சொல்றாங்க உனக்கு? இப்போ போர்டு எக்ஸாம் ஒழுங்கா படிச்சாதான் பிளஸ் டூவை சந்திக்க முடியும், ஒழுங்கா படி, இல்லைன்னா படிச்ச டென்த் எல்லாம் வேஸ்ட் சொல்றாங்களா? அப்படி சொல்லி பாஸ் பண்ணிட்டு வந்திருக்குது பிளஸ் டூ. பிளஸ் டூ கிட்ட என்ன சொல்றாங்க? எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க அவங்க பிளஸ் டூக்கு. நான் காலேஜ் நீ முடிச்சுட்டு என்கிட்ட தான் வரணும், நான் சொல்றேன், நீ முடிச்சுட்டு வாடி, அங்க இருக்குது உனக்கு வாழ்க்கை உண்மையா சந்திக்கக்கூடிய இடம் கல்லூரியில இருக்கு. கல்லூரியிலையும் இல்ல, கல்லூரியில ஃபைனல் இயர் முடிக்குதுங்கல்ல, அங்க இருக்குது வாழ்க்கை. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இதெல்லாம் என்னன்னு சொல்லட்டுமா? இதெல்லாம் என்ன? Sixth, seventh, eighth, ninth, tenth, eleventh, twelfth, இதெல்லாம் என்ன தெரியுமா குழந்தைகளை? அச்சப்படாம இந்த தாய் சொல்லுவதை கேட்டுக்கொள்ளுங்க, பயப்படவே பயப்படாத. நான் சொல்றதை மட்டும் கேட்டு வச்சுக்கோ. நீ துறைமுகத்தில் நிறுத்தி வைத்திருக்கும் கப்பல், இப்பொழுதுதான் கட்டப்படுகிறாய். அவர்கள் என்ன அதை உன் கட்டமைப்பில் எப்படியெல்லாம் உன் நீ கட்டப்படுகிறாயோ அனுமதி, உறுதியாக உன் கட்டமைப்பை ஏற்படுத்திக் கொள். ஏனென்றால் நான் சொல்றேன் இல்லையா, இந்த பிளஸ் டூ முடிச்சிட்டு பிஎஸ்சி, பிகாம், பிஏ, பிபிஏ எல்லாத்தையும் முடிச்சிட்டு, இல்லைன்னா பிடெக், பிஇ, எம்பிபிஎஸ் எல்லாத்தையும் முடிச்சிட்டு நீ பெருங்கடலை சந்திக்க போகிறாய். அந்த பெருங்கடலை சந்திக்கின்ற பொழுது இவர்கள் எல்லாம் கூட இருக்க மாட்டார்கள். இங்கே எது கட்டப்பட்டதோ அந்த உறுதியுடன் தான் நீ அந்த ஆழ்கடலை சந்தித்தாக வேண்டும். அந்த ஆழ்கடலை நீ சந்திப்பதற்கு இப்பொழுது நீ துறைமுகத்தில் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் என்பதனை மட்டும் மனதில் கொள். யாரும் சொல்லி செய்யறதில்லை. உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன், இந்த டீச்சர்ஸ்லாம் காதை முடிக்கும், இந்த பெற்றோர்கள்லாம் காதை முடிக்கோங்க. உங்களுக்கான விஷயம் கிடையாது இப்ப நான் சொல்ல போறது, எல்லாம் என் குழந்தைகளுக்கான விஷயம். அது ஒருவேளை உங்களுக்கு உவப்பாக இல்லாமல் இருக்கலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன தெரியுமா, இந்த ஸ்கூல்ல வந்த உடனே இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பொண்ணுக்கு பிரைஸ் கொடுக்க சொல்லலை. அது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அடுத்து என்ன சொல்லலை தெரியுமா, நூறு பர்சன்ட் அட்டண்டன்ஸ் இருக்கிற பிள்ளைக்கு சர்டிபிகேட் கொடுங்கன்னு சொல்லலை. எனக்கு ரெண்டும் சந்தோஷம் பெருமாள் சார். ஏன் தெரியுமா, எனக்கு பல கேள்விகள் உண்டு சார் இந்த சிஸ்டம்ல, பல கேள்வி. இன்னைக்கு என் குழந்தைகளை நான் விடுவிக்க போகிறேன், நான் விடுதலை செய்ய போகிறேன். அந்த குழந்தைகள் இந்த தமிழ்நாட்டை இந்தியாவிலும் இந்தியாவை உலக நாடுகளிலும் முன்னிறுத்துவதற்கான அத்தனை கல்வி தகுதிகளையும் பெறுவதற்கு வாய்ப்பிருக்கிற குழந்தைகள் என்பதனை அவர்கள் புத்தியில் மனதில் இதோ விதைக்க போகிறேன். கவனமா என் பேச்ச கேளு. ஆக்சுவலா ஏன் தெரியுமா எனக்கு உடன்பாடு இல்ல, இந்த நூறு நாளும் ஸ்கூலுக்கு வந்து என்ன பண்ண போறாங்க, ஐயோங்கிறாங்க கார்த்திகா மேடம். இல்ல மேடம், எனக்கு ஒரு டவுட் தான் அது. நான் எனக்கு டவுட், நான் என்ன சொல்றேன், தொண்ணூத்தஞ்சு நாள் வந்தா போதாது, ஒரு அஞ்சு நாள் அந்த குழந்தைகள் எடுத்துக்கிட்டுமே, ஒரு காது குத்துக்கு போட்டோம், ஒரு கல்யாணத்துக்கு போட்டோம், ஒரு கர்மாதிக்கு போட்டோம், ஒரு ஒரு திருவிழாவுக்கு போட்டோம், போட்டுமே, கூட்டிட்டு தான் போங்களேன். உறவு நான் என்னன்னு தெரியல, ஒருத்தங்க கீழே விழுந்துட்டோம் இப்படி பாக்குதுங்க, தெரியல அதுங்களுக்கு, கூட்டிட்டு போங்கிறேன். நான் உடம்பு சரியில்லைன்னா ஒரு வெந்நீர் வச்சு அம்மா அப்பாவுக்கு தர தெரியல. நூறு நாளா எங்க ஸ்கூல்ல வந்து நிக்கணும். உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு நாள் தான் வருவோம், அஞ்சு நாள். பெற்றோர்களே கவனம், குழந்தைகளை இந்த எம்ப்ரேஸ் த எக்ஸலன்ஸ்ங்கிறாங்கல்ல, what is excellence, what is excellence? நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், எக்ஸலன்ஸ் அப்படிங்கிற சொல் இருக்குல்ல, அதுக்கும் மேல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, லெஜெண்டரி, அதுக்கும் மேல ஒரு சொல் இருக்கு, அதுக்கு இன்னும் வார்த்தைகள் கண்டுபிடிக்கப்படல. அதான் இந்த குழந்தைகள். வாங்க குழந்தைகளே, அடுத்து அடுத்து நீ என் தோளின் மீது நேரி நின்று இந்த உலகத்தை பார்க்கிறாய். என் பார்வையை விட உன் பார்வை விசாலமானது தானே, என்னை விட புத்தி. நான் சொன்ன மேடம் கோச்சிக்க கூடாது, அவங்க ஐயோ ஐயோ இன்னும் என்ன சொல்ல போறாங்களோன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இருங்க, இப்ப வாங்க, நானும் நீங்களும் சேர்ந்து டென்த் எழுதுவோம்.
நம்ம பெருமாள் சார் கெமிஸ்ட்ரியில மட்டும் பாஸ் பண்ணுவார், மேத்தமேட்டிக்ஸ்ல பாஸ் பண்ணலாம், இங்கிலீஷ்ல பாஸ் பண்ணி சோசியல் சயின்ஸ் நம்ம குழந்தைகள் பாஸ் பண்ண போதில்ல. அப்ப நம்மளை விட அதுங்க புத்திசாலிங்க தானே. நான் தமிழ்ல மட்டும் தான் பாஸ் பண்ணுவேன். என்னை விட புத்திசாலி என் கூட. முதலில் நான் இதை நம்பணும். நம்பர் ஒன், குழந்தைகளே நான் சொல்றதை மனசுல உறுதியா வாங்கிக்க. இன்னைக்கு இந்த இந்த ப்ரோக்ராமை பார்த்ததுக்கு பிறகு என் குழந்தைகள் யாருமே ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் சொல்றேன், இது என்னுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா as a teacher. என் கிளாஸ்ல ஒரு குழந்தை கூட ஃபெயில் ஆனது கிடையாது என்பதுதான் என் வாழ்க்கையில் என் டீச்சராக என்னுடைய மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். ஒரு குழந்தைய கூட நான் ஃபெயில் ஆக விட்டதில்லை. அவ தயாரா தான் இருப்பா, நாங்க விடுறதில்லை. ஒரு குழந்தை ஃபெயில் ஆயிடுச்சுன்னா ஒரு டீச்சர் ஃபெயில் ஆறான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த குழந்தை அத்தனை விஷயங்களை கடந்து தானே என்கிட்ட வருது. என்கிட்ட வந்துட்டு அது எப்படி ஃபெயில் ஆக முடியும்? அது ஃபெயில் ஆகுதுன்னா என்னுடைய இன்எஃபிஷியன்சி தான். நான் இப்படி நினைக்கிறேன். டீச்சர்ஸ் கோச்சிக்கிட்டா கோச்சிக்கோ. குழந்தைகளே, நீங்கள் ஃபெயிலாக பிறக்கவே இல்லை. ஏனென்றால் ஃபெயிலாக பிறந்தீர்கள்னா எட்டாவது ஃபெயில் ஆயிருக்கணும்ல, ஒன்பது எப்படி வந்தீங்க? டென்த்ல ஃபெயில் ஆகணும்னா எதுக்கு நைன்த் வந்தீங்க? நைன்த் வரைக்கும் வந்துட்டீங்களா, எப்படி டென்த்ல ஃபெயில் ஆக முடியும்? முடியாது, வாய்ப்பே கிடையாது. நீங்க முயற்சி செய்தால் ஒழிய நீங்கள் ஃபெயில் ஆக முடியாது. அவ்வளவுதான். ஃபெயில் ஆகிறதுக்கு முயற்சி செய்யாதீர்கள். இன்னொரு விஷயம் சொல்றேன், எப்பவுமே எதையுமே ஏன், எப்படி, எதற்கு என்று கேளுங்க. எது உங்களுக்கு முன்னால் நிகழ்த்தப்படுகிறதோ அதுல ஃபுல் டைம் கான்சென்ட்ரேஷன்ல கொடுங்க. வகுப்பில் ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பையனுடைய துயரங்களையும் துக்கங்களையும் அவனுடைய விளையாட்டுகளையும் கவனிப்பதற்கு உங்களுடைய காதுகளை, உங்களுடைய நேரத்தை நீங்கள் அழித்து விடாதீர்கள். இந்த செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தால் உன்னை ஜெயிப்பதில் இருந்து நினைச்சா கூட, நீயே நினைச்சா கூட உன் ஜெயிக்கிறதுல இருந்து உன்னை தடுக்க முடியாது. ஆனால் இந்த டிட்டர்மினேஷன் உனக்கு இருக்கணும். நான் இப்படி சொல்றேன், இந்த டீச்சர்ஸ் இருக்காங்களே, நான் ஒரு நாள் ஏதோ ஒன்று படிச்சிட்டு இருக்கிறேன் மேடம். திடீர்னு என் காட்சியில வந்து எனக்கு பைபிள் ரொம்ப வாசிப்பேன். நான் தேவார திருவாசகங்கள், திருக்குறள் ரொம்ப ஆழமா வாசிப்பேன், திருப்பதிகங்களை வாசிப்பேன், குரானை வாசிப்பேன். எனக்கு பகவத்கீதை ரொம்ப பிடிக்கும், கம்பராமாயணத்தை ஃபுல்லாக வாசிப்பேன். இப்போ கூட கம்பன் நாவுக்கரசிங்கிற ஒரு விருதை டெல்லி கம்பன் கழகம் எனக்கு கொடுத்தது. வாசிச்சுக்கிட்டே இருப்பேன், நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன், எதுக்கு, எப்படி, எப்படி இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்கிறது, why not, why, so what, இது கேட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு பதில்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். என்னை போன்ற கேட்டகரியில என்னோடு படித்த என் கேட்டகரியில இருக்கிறவர்களுக்கு இல்லாத பய பல அனுபவங்கள், பல சம்பாதிப்புகள், பல செல்வாக்கு, புகழ், பயணம் எல்லாம் எனக்கு கிடைத்ததற்கு காரணம் என் வாசிப்பும் என் தேடலும். நீங்களும் வாசியுங்கள், தேடுங்கள், எதையுமே விட்டு கொடுத்தாதீங்க. ஏன் எதுக்குன்னு தோண்டி எடுத்துருங்க. நான் பாக்குறேன், பயப்படவே பயப்படாதீங்க. ஃபியர் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? False evidence appears real. It's a false evidence. Never fear. யாருக்கும் பார்த்து பயப்படாத, முக்கியமா டீச்சரை பார்த்து பயப்படாத. மரியாதை கொடு, டு the core, கடவுளுக்கு கொடுக்குற மாதிரி கொடு, தப்பில்லை, பயப்படாத, அச்சப்படாமல் இரு. யாருக்கும் அச்சாதே, எதற்கும் அஞ்சாதே. அச்சம் இல்லை, அமுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, நடுங்குதல் இல்லை. எது நேரிலும் இடர்பட மாட்டோம், அண்டம் சிதறினாலும் கலங்க மாட்டோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எப்பொழுதும் அஞ்சோம். பாரதி இப்படி நிக்கிறான். ஃபேஸ் ஃபேஸ் it. இந்த டீச்சர்ஸ் கிட்ட இருக்கிற நான் சொன்னேன், நான் பைபிள் வாசிச்சிட்டு இருந்தேன். ஜீசஸ் கிரைஸ்ட் உட்கார்ந்திருக்காரு. அவர் ஆட்டுக்குட்டி ஒரு மடியில வச்சிருக்காரு. நான் பார்த்த உடனே அந்த ஆட்டுக்குட்டி மேல அவ்வளோ ஆசை. குரு மடியில உட்கார்ந்தா எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா?
குருதேவ் நமன் தானே சொல்றீங்க, குரு தானே சார். கு என்றால் ரூ, ரூ கு என்றால் இருள், ரூ என்றால் விளக்குதல், இருளை விளக்குபவன் குரு. ஆசு என்றால் குற்றம், இரிதல் என்றால் களைதல், குற்றத்தை களைபவர்கள் ஆசிரியர்கள். ஆச்சாரியன் என்பவன் தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவன், பிறப்பறுப்பவன் பரமாச்சாரியன். அடுத்தது போய் தன்னில் அந்த அந்த ஆத்மாவை கலந்து கொள்வதற்கான வழி சொல்லுபவன் வசிட்டாச்சாரியன் கிருஷ்ணன். அந்த லெவல். இப்ப ஸ்டார்டிங் லெவல் நாம தானே, ஆசிரியர்கள் தானே. குருமார்கள் என்கின்ற சொல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அந்த ஆட்டுக்குட்டி அந்த குரு மடியில உட்கார்ந்த உடனே திடீர்னு கிராபிக்ஸ்ல அந்த ஆட்டுக்குட்டி மூஞ்சிய மூஞ்சியா மாறிடுச்சு. ச்சே, how beautiful. நாம போய் என் கிளாஸ்ல இப்படி யாராவது பேசினா நான் ஒரு கும்பிடு போட்டுருவேன். இப்படி இருக்கணும் என் கிளாஸ் டீச்சர்ஸ். நேரா நான் ஒரு ஃபாதர் கிட்ட போனேன். ஃபாதர் வாங்க ப்ரொஃபஸர், நான் ஒரு கிண்டல் பண்ணுவார் என்ன, நான் அவர்கிட்ட சின்ன வயசுல இருந்து படிச்சேன். வாங்க ப்ரொஃபஸர், என்ன சார் கிறிஸ்துவரால மாறக்கூடாது, கிறிஸ்து மடியில உட்கார ஆடா மாறணும், வழி சொல்லுங்க. ஏன் சார்? குரு சார் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல என் கல்யாணி மிஸ் என்னை தொட்டுட்டாங்கன்றதுனால மூணு நாள் குளிக்கல நான். அவ்வளோ பிடிக்கும் டீச்சர்னா எனக்கு, ரொம்ப பிடிக்கும் எனக்கு டீச்சர்ஸ்னா அவ்வளோ பிடிக்கும். ஒரு டீச்சர் என்ன எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பாங்க, ஆனால் அழகா இருப்பாங்க, அவங்கள அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. அவங்கள என்ன காரணத்துக்காக என்ன பிடிக்காது அவங்களுக்கு. Sorry to say Perumal sir, he's she's from chemistry department. எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்துட்டு இப்படி சொல்லுவாங்க, அழகா இருப்பாங்களா, உதட்ட எப்படி வச்சுப்பாங்க, உருப்பட மாட்டானா, ஹோப் பிளஸ் அப்படின்னு போவாங்க. அப்போ கூட அழகா இருப்பாங்க. அவங்கள ஜெயிச்சேன் நான். அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டு வந்துட்டேன். அப்படித்தானே சார் ஜெயிக்கிறது? பெரியவங்களை வேற எப்படி ஜெயிக்கிறது? திருப்பி சண்டை போட்டா, அவங்க மனவலிக்க செஞ்சா, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். உன்னையா சொன்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அப்படி சிக்னேச்சர் போடணும். அப்படி போடுங்க. அந்த போய் நான் ஃபாதர் கிட்ட கேட்ட, ஃபாதர் சொன்னாரு, எதுக்கு பர்வீன் உனக்கு அந்த வேலை வேணாம், அவர் மேய்ச்சலில் இருக்கின்ற ஆடாகவே இருந்தாரு. எதுக்கு சார்? ஏன் அவர் மடியில உட்காந்தா? ஏன் மடியில உட்கார விரும்புறா? இல்ல அது எவ்வளவு கொடுத்து வச்ச ஆடுல டீச்சர் பக்கத்துலேயே இருக்கு. டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, மேடம் என் பிள்ளைய பக்கத்துலேயே நல்லா கவனமா பாருங்க சொல்லுவாங்கல்ல. அதுவும் ஃபெயில் ஆகிற பிள்ளைங்க அம்மா அப்பா சொல்லாது. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கலாம், அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, கவனமா பார்த்துக்கோங்க மேடம். அது ஏற்கனவே கவனமா பார்த்து தானே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிருது, இன்னும் என்னத்தை கவனமா பார்க்கறது? காலேஜ் விட்டு அமிச்சிடலாம், ஸ்கூலில் விட்டு அமிச்சிடலாமா? அவ்வளோ என்ன கவனமா பார்க்கறது? அதான் வாங்குதே ஃபர்ஸ்ட் மார்க். அந்த அப்பா ஐயா சொன்னாருங்க, நீ நினைக்கிற மாதிரி அது கொடுத்து வச்ச ஆடு இல்லை பர்வீன். பின்ன அது ஏற்கனவே வழி தவறி போய் கால் உடைஞ்ச ஆடு, கீழே விட்டா வழி தவறிடும்னு சொல்லிட்டு மடியில உட்கார வச்சிருக்காரு. நீ அவருடைய சொல் பேச்சு கேட்காத, கீழே விட்டா வழி தவறி போயிற ஆடா இருக்க வேண்டாம், அவர் பார்வைக்குள்ளாகவே அவர் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கக்கூடிய ஆடாக இரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். ஆஸ் அ டீச்சர் நான் என்ன தெரியுமா நினைச்சேன், நான் யாரை மடியில உட்கார வச்சிருக்கேன்? All the teachers answer me. நல்லா படிக்கிற, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற, எல்லாரையும் தான் வராத போதும் அட்டண்டன்ஸ் எடுத்து மூணு சொல்லி வைக்கிற, இருந்தாலும் அது எப்பவுமே ஒரு சப்ஜெக்ட்ல கூட ஃபெயில் ஆகாத ஒரு பிள்ளையத்தான் டீச்சர்ஸ் பக்கத்துல வச்சிருப்பாங்க.
யாரை தெரியுமா பக்கத்துல வச்சிருக்கணும்? நீங்க அதை சும்மா விட்டா கூட அது அது உங்க மேய்ச்சல் நிலத்துல தான் இருக்கும், அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிடும். யாரை தெரியுமா பக்கத்துல உட்கார வச்சிருக்கணும்? யாரு சொல்ற பேச்சு கேட்கலையோ, யாரு டிராப் அவுட் ஆகிறதுக்கு தயாரா இருக்குதோ, யாரு ஹோம்ஒர்க்லாம் பண்ணலையோ, யாரு அரோகண்ட். நான் ஒண்ணு சொல்றேங்க பெற்றோர்களே, நம்ம குழந்தைங்க மாதிரி நம்மளை ஏமாத்துற ஒரு ஜீவாத்மா இந்த உலகத்துல வேற கிடையவே கிடையாது. என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, மேடம் என் பிள்ளைக்கு பொய்யே சொல்ல தெரியாது மேடம். சூப்பரா சொல்லும். அந்த நாலு பேரோட சேர்ந்து தான் மேடம் கெட்டு குட்டிச்சவரா ஆயிடுச்சு. நானும் நாலு பேரை இருபத்தஞ்சு வருஷமா தேடுறேன். அப்புறமா தான் ஒரு பேர் உண்மையை கண்டுபிடிச்சேன். அந்த நாலுத்துக்கே லீடர் இதான். அந்த அந்த ரஜினி படத்துல வரும்ல, என் பேர் மாணிக்கம், ஆனா எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, பாட்ஷா. பாட்ஷா. உங்க பிள்ளைக்கு இருக்கிற ரெண்டாவது பேர் எங்களுக்கு தெரியும். நாங்க சொன்னா நம்புங்க. ஏங்க உங்க மாணிக்கம் இல்லைங்க, அது பாட்சாங்க. நான் என்ன தெரியுமா சொல்றேன்? அப்படிப்பட்ட குழந்தைகளை ஆசிரியர்களை மடியில் இருத்தி வையுங்கள். உங்கள் வகுப்பில் இருந்து ஒரு குழந்தை கூட வழி தவறிவிடக் கூடாது, ஒரு குழந்தை கூட ஃபெயில் ஆகக்கூடாது என்பதுதான் ஒரு ஆசிரியருடைய ஆகப்பெரிய லட்சியமாக இருக்க வேண்டும் என்றால் யாரெல்லாம் கீழ்நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை அரவணைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒண்ணு சொல்றேன் சார், கார்த்திகா மேடத்துக்கிட்டே சொல்றேன், பெருமாள் சார் கிட்டே சொல்றேன். ஆண்டு விழாவில் யாருக்கு தெரியுமா பரிசு கொடுங்க? ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் பாருங்க. யார் ஃபெயில் ஆயிட்டு கரெக்டா பாஸ் மார்க் வந்திருக்கானோ அவனை பாராட்டுங்க. சும்மா நைன்த்லயும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறது, டென்த்லயும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறது, டுவெல்த்லயும் ஃபர்ஸ்ட் மார்க், அதான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிருச்சு இல்ல, அதை ஏன் அவ்வளவு கொஞ்சறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் இங்க பேச வந்திருக்கிறது ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற குழந்தைக்கு இல்ல. நான் பேச வந்திருக்கிறது அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுக்கு பின்னால உட்காந்துருக்குதுங்கல்ல, என்ன மாதிரி. நான் ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு, ஒரு ஒரு சூசகமான விஷயம். Are you with me? ஜெயிக்கணுமா? யார? ஏய் சும்மா அதெல்லாம் ரொம்ப தெரிஞ்ச மாதிரி சில பேர் அப்படியே உளறிடுவாங்க. அப்படின்னா என்னன்னு கேள முழிக்கும், தெரியாது, சொல்ல தெரியாது. இங்க எத்தனை பேருக்கு இப்ப நான் பேசி முடிச்சிட்ட உடனே கரெக்டா கேட்டேன்னா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதுக்கு வச்சிருவேன் நான். எத்தனை பேருக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்? சரி, எத்தனை பேருக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்கள ஜெயிக்கணும்? இப்போ என் பேச்சை கேட்கிற பிள்ளைகள் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குதோ இல்லையோ.